தொடர்ந்து உடலில் உண்டாகக்கூடிய நோய்கள், இந்த நோய்களுக்கு நம்மளுடைய வயிறை சுத்தம் பண்ணுறதோ இல்லை வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது. அது என்ன, ரத்தத்தில் வந்து கொழுப்பு வந்து இருக்கலாம், நம்ம அதை வந்து பிளட் டெஸ்ட்டில் வந்து கண்டுபிடிக்கலாம். ரத்தத்தில் வந்து சுகரோட அளவு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ரத்தத்தை சுத்தி பண்ணுறதன் மூலமாக என்னென்ன நன்மைகள்லாம் வந்து கிடைக்கும், ஸோ எப்படி சுத்தி பண்ணுறது, அதற்கான கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றியும் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ நம்மளோட உடம்புல தொடர்ந்து செரிமான கோளாறுகள் வந்து இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து மந்தத்தன்மையுடையதாக இருக்குது. நம்ம பசி அளவுக்கு மீறி வந்து அதிகமாக உணவு எடுத்துக்கிறோம், இல்லை வந்து பசிக்காத போது நம்ம வந்து உணவு எடுத்துக்கிறதோ, இல்லை பசி வரக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து உணவை தவிர்த்துட்டு அதுக்கப்புறமா லேட் நைட்டில் வந்து சாப்பிட்றதோ, ஸோ நம்மளுடைய காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவுகளை வந்து எடுத்துக்காமல் இருக்கிறது. அதாவது ஒரு குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் வெப்பத்தை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஸோ அதிகமாக குளிர்ச்சி தன்மை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கிறது. இந்த மாதிரி நம்ம உடம்போட தன்மைக்கும் நம்மளுடைய பசித்தீயோட அளவுக்கும் ஏற்ற மாதிரியும் நம்மளுடைய காலநிலைக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம உணவை எடுத்துக்கல அப்படின்னா அந்த உணவுகள் வந்து தொடர்ந்து நம்ம உடம்புல வந்து மந்தத்தன்மையை வந்து உண்டாக்கும். ஸோ இதுதான் நம்ம வயிற்றில் ஆமம் உருவாகிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி நமக்கு செரிமான சக்தி வந்து குறையும் பொழுது வயிற்றில் இந்த ஆமம் வந்து உருவாகி நாளடைவில் வந்து இது நம்மளுடைய ரத்தத்திலையும் வந்து தேவையில்லாத சில பொருட்களை வந்து அதிகப்படுத்தும். முக்கியமாக கழிவு பொருட்களை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி கழிவு பொருட்களை வந்து அதிகப்படுத்தும் பொழுது தான் நமக்கு முகத்தில் நிறைய பருக்கள் வந்து உண்டாகிறது, ஹார்மோன்ஸில் வந்து ஒரு இம்பேலன்ஸ் வந்து உண்டாகிறது. அதே மாதிரி நமக்கு அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உண்டாகிறது, தோலில் வந்து தடிப்புகள், அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் மாதிரி படர்தாமரை மாதிரியான பிரச்சனைகள், ஸோ எக்ஸிமா, சொரியாசிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு ஆரம்ப கட்டமாக நம்முடைய ரத்தம் வந்து பாதிக்கப்படுறது தான் ஒரு முக்கியமான காரணமாக வந்து நம்முடைய மருத்துவம் வந்து சொல்லுது. ஸோ நமக்கு செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், அடுத்ததாக நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வந்து வெளியேற்றணும். ஸோ இதன் மூலமாக நம்ம உடம்புல பித்தத்தையும் வாதத்தையும் வந்து சரியான நிலைக்கு கொண்டு வரும்போது தான் இந்த மாதிரி தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கலாம். அதே மாதிரி அலர்ஜி, சொரியாசிஸ், எக்ஸிமா மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் உங்களுக்கு ஸோ அடிக்கடி பிம்பிள்ஸ் வந்து வருது, நான் அதுக்கு வந்து நிறைய க்ரீம்ஸ் போடுறேன், அந்த சமயத்தில் மட்டும் போகுது, ஆனாலும் மீண்டும் வந்து எனக்கு அந்த பிரச்சனைகள் வந்து வருது. அதே மாதிரி உடம்புல அலர்ஜி வந்து இருக்குது, ஸோ எக்ஸிமா மாதிரியான கண்டிஷன், சில வகையான உணவுப் பொருட்கள் சாப்பிடும்போது மட்டும் வந்து எனக்கு தோலில் வந்து தடிப்புகள் வந்து உண்டாகுது, உடம்பு எப்பவுமே ரொம்ப ஹீட்டாக வந்து இருக்குது, முகத்தில் நிறைய வந்து எண்ணெய் பசை வந்து வடிகிறது. ஸோ இந்த மாதிரி நிலைகள் எல்லாமே வந்து இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி செபேசியஸ் சிஸ்டம் மாதிரி அவங்களுடைய அந்த வியர்வை கோலங்களுக்கு உள்ளே வந்து கட்டிகள் மாதிரி உருவாகக்கூடிய நிலை, கூடவே வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்கும். சரியான தூக்கம் வந்து வராமல் இருக்கிறது.
இதெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தை சுத்தி பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இந்த கஷாயம் வந்து இப்போ எப்படி தயாரிக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ரத்தத்தை சுத்தி செய்து தோல் நோய்களை சரி செய்யக்கூடிய டெர்மா கஷாயம். இந்த கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள், நிலவேம்பு, நிலவேம்பு வந்து நம்ம பொடியாக்கி வச்சிருக்கோம். அது கூட திரிகடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூணு ஈக்குவல் குவான்டிட்டியில, பரங்கிப்பட்டை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடியாக்கி டெர்மாக் சூர்ணமாக வந்து வச்சிருக்கோம். ஸோ இப்போ இந்த டீ எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் நம்ம வந்து தண்ணீரை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தண்ணீர் நல்லா சூடான பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த சூர்ணமை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். நல்லா கஷாயம் வந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை வாரத்தில் மூன்றுலேருந்து நான்கு நாட்கள் வரைக்கும் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு ரத்தம் வந்து சுத்தியாகும். தோல் சம்பந்தமான நோய்கள், அலர்ஜி மாதிரியான நோய்கள் வந்து வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த கஷாயம் நீங்கள் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்லாம். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எனக்கு கிடைக்காது doctor அப்படின்னு சொன்னீங்கன்னா இது கூட இன்னும் சில மூலிகைகள் சேர்ந்து டெர்மா கேப்சூல்ஸாக நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. ஸோ அந்த மருந்தையும் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுடைய ரத்தம் சுத்தியாகி தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நமக்கு ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்குங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல ஆமம் எப்படி உருவாகுது, இது எப்படி வந்து ரத்தத்தில் கழிவுகளை உண்டாக்குறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த கஷாயத்தை வந்து நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ வாரத்தில் மூன்று அல்லது நான்கு நாட்கள் வந்து இந்த கஷாயத்தை வந்து எடுத்துக்கும் போது உங்களுடைய ரத்தம் வந்து சுத்தி ஆகிறத வந்து பார்க்கலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனை, அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தும் நிரந்தரமாக விடுபடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா doctor ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.